ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருகிற நவராத்திரியை பற்றி தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். எப்படி எளிமையாக வழிபடலாம், கலசம் வைத்தும் வழிபடலாம், அல்லது கொலு வைத்தும் வழிபடலாம், அல்லது வெறும்ன நாம் வந்து படம் வைத்து அகண்ட தீபம் ஏற்றி வைத்தும் வழிபடலாம். அதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். தேதி, நேரம் அதையும் பற்றி நாம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் வந்து என்னோடய வீடியோ பார்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்மளோட இந்துக்களோட பண்டிகையில் மிக முக்கியமானது இந்த நவராத்திரின்னு சொல்லுவாங்க. ஆனால் நார்த் சைடில் வந்து துர்கா தேவியை வந்து இந்த நாட்களில் கொண்டாடுவாங்க. நாம் வந்து கொலு வச்சு இந்த பத்து நாட்களும், அதாவது ஒன்பது நாட்கள் நவராத்திரி, பத்தாவது நாள் விஜயதசமியாக நாம் வந்து கொண்டாடுறோம். மகாலய அமாவாசை முடிஞ்சு மறுநாள் பிரதமை திதியில் ஆரம்பித்து தசமியோட இந்த நவராத்திரி முடிவடையும். இந்த ஒன்பது நாட்களும் நாம் வந்து அம்பிகையை வீட்டில் எழுந்தருளச் செய்து கலசம் வைத்து கொண்டாடுவார்கள். சிலர் வந்து கொலு வச்சு கொண்டாடுவாங்க, சிலர் வந்து வெறுமனே படம் வச்சும் கொண்டாடுவாங்க. நாம் வந்து அம்பிகையை வீட்டில் எழுந்தருளச் செய்து நாம் வந்து ஆவாகனம் செய்து அப்புறம் நெய்வேத்தியம் வைத்து நாம் எல்லோரையும் அழைத்து வீட்டிற்கு அழைத்து நாம் வந்து கொண்டாடுகிறோம். இந்த ஃபெஸ்டிவல் வந்து மிக முக்கியமானது. குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடியது. எல்லோரையும் அழைத்து நாம் வந்து வீட்டிற்கு அழைத்து கொலு வைத்து கொண்டாடுவது மிக மிக சிறப்பு. இந்த நாட்களில் நாம் வந்து கொலு வைக்கும்போது காலை மாலை இரு வேளையிலும் நாம் வந்து தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஏதாவது ஒரு சிறிய நெய்வேத்தியம், பிரதானமாக சுண்டல் தான் செய்வாங்க, அப்புறம் பாயசம் செய்யலாம். அந்த மாதிரி ஏதாவது செய்து வைத்துவிட்டு நாம் வந்து அம்பிகையை வணங்க வேண்டும். அந்த ஒன்பது நாட்களும் நாம் வந்து தவறாமல் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஏதாவது அம்பிகையின் பாடல்கள், நாமாவளிகளை நாம் சொல்லி பிறகு நாம் தூப தீப ஆராதனை காட்ட வேண்டும். முதல் முறையாக கொலு வைத்தால் நாம் வந்து மூன்று படியிலிருந்து ஆரம்பிக்கலாம். மூன்று படி, ஐந்து படி அந்த மாதிரி ஆரம்பித்து வைக்கலாம். நாம் வந்து கொலு வைக்கும்போது கண்டிப்பாக நிச்சயமாக அடுத்த வருடமும் வைக்க வேண்டும் என்பதனை மனதில் நிறுத்தி நாம் வந்து கொலுவை ஆரம்பிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால், முடியவில்லை என்றால் நாம் வந்து வெறுமனே படம் வைத்தே வழிபடலாம், அல்லது நாம் கலசம் வைத்து அகண்ட தீபம் ஏற்றி வைத்து வழிபடலாம். கலசம் வைக்க வேண்டும் என்றால் நாம் வந்து ஒரு பித்தளையோ செம்போ வெள்ளியோ எடுத்துக்கொண்டு அதில் வந்து தண்ணீர் நிரப்புவார்கள். சிலர் வந்து பச்சரிசியை போட்டு அதற்கு மேலே வந்து வாசனை திரவியங்களை வந்து சேர்த்து, அதாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய் அந்த மாதிரிலாம் சேர்த்து அதற்கு பிறகு பூக்களால் அலங்காரம் செய்து மேலே வந்து மாவிலை வைத்து பிறகு தேங்காய் வைத்து தேங்காயை வந்து நாம் வந்து அம்பிகையை ஆவாகனம் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் நம்மிடம் வந்து அந்த சிலை இருந்தால் அம்பிகையோட முகம் இருக்கும் பார்த்திங்களா, அது இருந்தால் அதை வைத்து அதற்கு மேலே வந்து நாம் வந்து பூக்களால் அலங்காரம்.